லுஹாவுடைய நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லுஹாவுடைய தொழுகை வறுமையை போக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் போக்குகின்றான். அதே போன்று அவர்களுடைய ஒவ்வொரு மூட்டுக்களிலும் உள்ள அந்த பிரச்சினைகளை, அந்த நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை தான் இந்த லுஹாவுடைய தொழுகை. நாம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன சூரா என்றால் சூரா அலம் நஷ்ரஹ், விரிவாக்கல் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரா 8 வசனங்களை கொண்ட சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அலம் நஷ்ரஹ் லக சதுரக், நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக், மேலும் நாம் உம்மை விட்டும் உம் சுமையை இறக்கினோம். அல்லதி அன்கத லஹ்ரக், அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. வரஃபஅனா லக திக்ரக், மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை மேலோங்க செய்தோம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, ஆதலின் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப், எனவே வேலைகளிலிருந்து நீர் ஓய்ந்ததும் இறை வழியிலும் வணக்கத்திலும் முயல்வீராக. வ இலா ரப்பிக ஃபர்கப், மேலும் முழு மனத்துடன் உம் இறைவன் பால் சார்ந்து விடுவீராக என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூரா. இந்த சூரா.